காளி கொன்ற காடு அட்டகாசமா ஏரியா.
வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. இந்த வீட்டோட டீட்டெயில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? இன்னைக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். இந்த வீடு எடுக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள பிளாட்டு நாங்க எடுத்துக்கிறோம், சரிங்களா? வாங்க உள்ள வீட்டை போய் பார்க்கலாம். வீடு ஒண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா கீழ் ஃப்ளோரு வீடு ஒண்ணு. இதுல வந்து பெட்ரூம், ஹாலு, கிச்சன் எல்லாமே இருக்குங்க. மேல் வீட்டை காட்டுறேன் வாங்க. இது பாருங்க, இபி ரூமு, நாலு சர்வீஸுமே தனியா இருக்கு. வீடு ரெண்டு, ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு எல்லாமே இதுக்குள்ள இருக்குங்க. இது வீடு ரெண்டு, வீடு மூணு. இது மேல் வீடுங்க. ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு எல்லாமே இதுல இருக்குங்க. வீடு மூணு, நாலு. இது வீடு நாலாவது வீடுங்க, சரிங்களா? எல்லாமே பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, பாத்ரூம் எல்லா வசதியுமே இதுல இருக்குங்க. இதாங்க மொட்டை மாடி. செப்பரேட்டா எல்லாமே துணி தகுதி எல்லாமே பண்ணிருக்கு. நல்லா தெளிவா கேளுங்க. மீடியேட்டர் கையில பார்ட்டி இருந்தாலும் கமிஷன் கொடுக்கப்படும். அதே மாதிரி உங்களுக்கு பிளாட் ஏதாவது இருந்தாலும் அந்த பிளாட்டை நம்ம எடுத்துக்கிறோம். நீங்க இந்த பில்டிங் எடுத்துக்கலாம். நேர்ல வாங்க, பேசலாம்.